நாலு தோடு நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இதில் இருக்க தோடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டிலேருந்து டூ நைன்ட்டி வரைக்கும் இருக்குங்க. ஆனால் ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாலு தோடு நீங்கள் எடுத்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும் பே பண்ணால் போதும். ஸோ தோடு ஒவ்வொரு மாடலாக நான் இப்போ க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். எந்த தோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்பி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு ரேட் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஒரு முறை ஓகே அப்படின்னா ஜிபே ஃபோன்பே தான், சிஓடி கிடையாது நம்மக்கிட்ட. பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுடலாம். இப்போ ஒவ்வொரு தோடாக நான் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். நீங்கள் எந்த தோடு பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நாலு தோடு நீங்கள் செலக்ட் பண்ணணும். நாலு தோடுக்கு ஒரு ஆறு தோடு செலக்ட் பண்ணுங்கள். ஏதாவது மூவ் ஆயிருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அதே தோடு சேம் இல்லை கொடுக்க முடியலன்னா ஆல்டர்னேட்டிவாக வேறு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னா நீங்களே ஒரு ஆறு தோடு செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதில் நாலு நான் கொடுக்குறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். ஸோ இப்போ ஒவ்வொன்றா நம்ம க்ளோஸ்அப்பில் பார்க்கலாம். எந்த தோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. எல்லாமே டெய்லி வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் தோடு ஜிம்காவும் கலந்து இருக்குது. எது பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஐம்பொன் தோடு கோல்டு கோட்டிங்கோட கூடியதுங்க. ஒரு வருஷத்துக்கு நீங்கள் டெய்லி வேர் பண்ணலாம். என்ன வேணும்? இந்த பேனா, செல்ல, டொப்ப, பேப்பர் எல்லாம் இருக்கு. அந்த பேனா எங்க இருக்குன்னு பாரு. எங்கேயோ இருந்துச்சு. ஸ்க்ரீன்ஷாட் வந்து இதுலேருந்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. என்னை தனியாக ஃபோட்டோ அனுப்பணும் அப்படின்னா வந்து அது வந்து சரியாக பண்ண முடியல. ஸோ இதுலேருந்து நீங்கள் தோடு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு ஆறு தோடு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நாலு தோடு நீங்கள் வாங்கணும் அப்படின்னா ஒரு ஆறு தோடு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே ஐம்பொன் கோல்டு கோட்டிங் தோடு தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒன் இயருக்கு நீங்கள் டெய்லி வேர் பண்ணலாம். நான்கு தோடுகள் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டுங்க.
நீங்கள் ஒரே ஷிப்பிங்கில் நிறைய பொருட்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியாவுக்கு ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது நம்மளுக்கு. எங்கேருந்து வேணாலும் நீங்கள் ஷிப்பிங் வாங்கிக்கலாம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க இதுலேயே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ப்ளீஸ். ஏன்னா நான் இந்த தோடு எல்லாமே ஃபோட்டோ எடுத்து வைக்கல. ஸோ அப்படியே நீங்கள் இதை ஒன்று ஒன்றா பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு பிடிச்சது எதுன்னு. இல்லைன்னா ஒன்ஸ் இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு திரும்ப அகைன் ஒரு முறை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச தோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு ஃபோல்டரில் போட்டுக்கோங்க, திரும்ப எனக்கு அனுப்பி வைங்க. அதில் செலக்ட் பண்ணி எனக்கு அனுப்பி வைங்க. இது வந்து ஆஃபர் வந்து இன்றைக்கும் நாளைக்கு மட்டும்தாங்க. மந்த் எண்ட் அப்படின்றதுனால இன்றைக்கும் நாளைக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். ஸோ அதுக்கப்புறம் முடிஞ்ச பிறகு இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஆகாது. அதுக்கப்புறம் திரும்ப புதுசாக நம்ம ஆஃபர் போடுவோம். ஏன்னா இப்போ நம்ம ஆஃபர் போடுறோம் இல்லையா, இந்த தோடெல்லாம் சேல் ஆகிருக்கும். திரும்ப இந்த ஆஃபர் கண்டினியூ ஆனிச்சுன்னா இதில் இருக்க தோடு நம்ம கொடுக்க முடியாது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக நான் திரும்ப ஆஃபர் ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி ஆஃபர் போடுவேன். நீங்கள் அந்த ஆஃபரில் வாங்கிக்கலாம். இந்த ஆஃபர் வந்து முப்பது முப்பத்தி ஒன்று ரெண்டு நாட்களுக்கு மட்டும். இதெல்லாம் ரொம்ப சூப்பரான தோடுங்க. இதெல்லாம் டூ நைன்ட்டி ஒர்த்துள்ள தோடு. இது இரநூத்தி தொண்ணூறுபா ஒர்த்துள்ள தோடு. இது நிறைய ஃபாஸ்ட் மூவிங் தோடுங்க. சரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் வச்சிருக்கேன். இதில் இந்த மாதிரி தோடெல்லாம் வந்து வாக்கிங் கஸ்டமர் ரொம்ப விரும்பி வாங்கக்கூடிய தோடுங்க. நம்ம ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இருக்கவங்க, வேலைக்கு போகிறவங்க எல்லாருக்குமே ஒரு மிடில் ஏஜில் இருக்கக்கூடியவங்க போடக்கூடிய தோடு இது. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ இது நிறைய மூவ் ஆகும். இந்த மாதிரி செயின் வந்து கீழே ட்ராப் ஒரு அஞ்சு இல்லை மூணு தொங்குற மாதிரி இந்த மாடல்ஸ் எல்லாமே வந்து நிறைய மூவ் ஆகும். எந்த தோடு பிடிச்சிருக்கோ அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க வீடியோலையே. எல்லா தோடுமே ஒன் இயர் வரைக்கும் நீங்கள் டெய்லி வேர் பண்ணலாம், ஒன்றுமே ஆகாதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பயங்கர டிமாண்டிங் மாடலுங்க. இது நிறைய பேர் வாங்கக்கூடிய தோடு இது. ஸோ நான் இப்போ காமிக்கிறது எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங் தோடு தான்.
நான் வீடியோ கொடுத்துட்டேன்னா ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு இது வாக்கிங் கஸ்டமருக்கு காமிக்காமல் வச்சிருக்கணுங்க. இதெல்லாம் வந்து இரநூத்தி எண்பது ரூபா அந்த தோடு தோடு ஜிமிக்கி வந்து தனியாக நீங்கள் வாங்குனீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா அந்த தோடு ஜிமிக்கியோட ரேட்டுங்க. இப்போ நாலு தோடு நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயில கொடுக்குற ரெண்டு தோடு ரெண்டு தோடோட ரேட்டு கூட இதில் இருக்காது. நீங்கள் பண் வாங்குறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நாலு தோடுங்கிறது ரொம்ப ஃபேவரபுள் ரேட் தான். நிறைய தோடு கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அதனால தான் லைவ் ப்ரோக்ராமாக கொடுத்துட்டோம் அப்படின்னா வேணுன்றவங்க பார்த்துப்பாங்க, கேட்குறவங்களுக்கும் லிங்க்கை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தோடு வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வேணுன்றவங்க அப்படியே பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள், அழகாக மயில் தோகை விரித்தது போல் கீழே வந்து நல்லா பீட்ஸ் வச்சு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். குழந்தைங்களாம் இருந்தாங்கன்னா ஒரு பத்து வயசு வரைக்கும் இது யார் வேணாலும் போடலாம், பெரியவங்க கூட போடலாம். பட் இருந்தாலும் குழந்தைங்களுக்கு இதெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது பாருங்க, பெரியவங்களுக்குன்னு உரித்தான ரொம்ப அழகான தோடு. இடையில வந்து செவன் ஸ்டார் கல், இடையில மாங்கோ டிசைனில் ஃபுல்லாகவே ஏடி ஸ்டோன். இந்த தோடோட ரேட் வந்து இரநூத்தி தொண்ணூறு ரூபாங்க. ஆக்சுவலி டூ நைன்ட்டி ருபீஸ் இந்த தோடோட ரேட்டு. ஆனால் நம்ம இப்போ கொடுக்குறது வந்து நாலு தோடு நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு மட்டும்தான் இப்போ கொடுக்க போகிறோம். நீங்கள் இதுலேருந்து ஒரு நாலு தோடு நீங்கள் எடுத்துக்கலாம், நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். இது மோல்டிங் டைப்பு பீக்கு
Christian
visiting கார்டா?
Christian colony Dolly Christian colony.
எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்கு, நான் எடுக்கவே இல்லையே. இப்போ காமிச்ச ஒரு நாலு தோடு வந்து காலேஜ் பொண்ணுங்க போடலாம், சின்ன குழந்தைங்க போடலாம், நியூலி மேரேஜ் பொண்ணுங்க போடலாம். ஸோ அந்த மாதிரி ரொம்ப சூப்பரான டிசைன்ஸ் தாங்க இது எல்லாமே. இதுலேயே அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், எனக்கும் ஈஸியாக இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அனுப்பிட்டு இந்த தோடு கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா எனக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஸோ இது எல்லாமே ஒரு மீடியம் சைஸ் தோடு. இப்போ நான் காமிச்ச ஒரு ஆறு ஏழு தோடு எல்லாமே மீடியம் சைஸு, யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். சின்ன குழந்தை, பெரியவங்க யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு thirty to forty age group ladies வந்து அதிகமாக வாங்கக்கூடிய தோடு இது.
ஆலயமணின்னு சொல்லுவாங்க இதை, பெல் டைப்பில். இந்த ஜிமிக்கி ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் ஜிமிக்கிங்க. இது மீடியம் சைஸு, டெய்லி வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது இப்போ நான் எடுத்து கொடுத்துருக்க எல்லா டிசைனுமே ஃபாஸ்ட் மூவிங் டிசைன்ஸ் தாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு கிராமத்து பொண்ணுங்க எல்லாமே ரொம்ப அதிகமாக வாங்கக்கூடிய மாடல்ஸ் இது எல்லாமே. இது வந்து மேலே மயில் டிசைனுங்க, கீழே ட்ராப் வச்சுருக்காங்க ஒரு அஞ்சு ட்ராப். மேலே ஏதோ ஒரு டிசைன் கொடுத்து கீழே ஒரு அஞ்சு டோ ட்ராப் இருக்க எல்லா தோடுமே ஃபாஸ்ட் மூவிங் தோடு தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு, போட்டாலும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த தோடு வந்து பாருங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, காதுல தோடு பாருங்க நல்லா ரவுண்டா பெருசா இருக்கா கொஞ்சம். இது என்னன்னா காதுல ஓட்டை பெருசா இருக்கு இல்லையா? ஸோ அவங்க வாங்கி இது வந்து சென்டர்ல இருக்கும். அந்த இதோட திருகாணி வந்து சென்டர்ல இருக்கு பாருங்க. இது என்னன்னா காதுல ஓட்டை பெருசா இருக்கிறவங்க இந்த தோடை ட்ரை பண்ணாங்கன்னா ஓட்டை தெரியாம க்ளோஸ் ஆகிருக்கும். ஸோ இது மாதிரி தேடி தேடி வாங்குவாங்க சில பெண்கள். ஏன்னா காதுல அவங்க ஹோல்ஸ் பெருசா இருக்கும், தோடு இழுத்துட்டு வந்திருக்கும். இப்போ இது மாதிரி போட்டு பட்டன் போட்டாங்கன்னா காதுல இருக்க ஹோல் வெளியில தெரியாது. ஸோ அதனால இது மாதிரி பார்த்து வாங்குவாங்க. அந்த மாதிரி ஹா ஓட்டை பெருசா இருக்கு கா காதுல அப்படின்னு நீங்க யாராவது நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி தோட்டை ட்ரை பண்ணலாம். இது குட்டி டிராப்போட ஒரு அழகான லீஃப் டிசைன் தோடுங்க. டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. லீஃப்லேயே வந்து லீஃப் மாதிரி இல்லாம ஸ்கொயர் டைப் லீஃப் மாதிரி ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. இது ரொம்ப சூப்பரான தோடுங்க. வளையம் டைப்பு, ஆனா தோடு ஒரு நாட் போட்ட மாதிரி ஒரு டிசைனு, அதுலயே ஒரு ஏழு கல் வச்ச டிசைனு. ஸோ அந்த மாதிரி அழகா ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு இந்த மாடல். இதெல்லாம் வாங்கி போட்டோம் அப்படின்னா எங்க வாங்குனீங்கன்னு எல்லாரும் கண்டிப்பா கேட்பாங்க. கோல்டு லுக் இருக்கும் அப்படியே. இதுவும் அதே மாதிரிங்க. காதுல ஹோல்ஸ் பெருசா இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்க இந்த தோடு, ரொம்ப சூப்பரா இருக்கும். சின்னதா இருக்கவங்க போடலாம், தப்பு இல்லை. ஆனா பெருசா இருக்கவங்களுக்கு ஸ்பெஷலா இந்த தோடு நான் வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். இதுவும் அதே மாதிரி காதுல கொஞ்சம் பெரிய தோடு, கீழே சின்னதா ஒரு டிராப். காது இழுக்காமையும் இருக்கும், காதை க்ளோஸ் பண்ண மாதிரி இருக்கும். அந்த ஹோல் வந்து வெளியில தெரியாம க்ளோஸ் பண்ண மாதிரி இருக்கும். இதுல வந்து அம்மன் இருக்கு பாருங்க, தோடுலயே அம்மன் இருக்கு.
இந்த தோடு ஜிமிக்கி இரநூத்தி தொண்ணூறு ரூபாங்க. தோடு ஜிமிக்கி தனியா நீங்க வாங்குனீங்கன்னா, ஒரு தோடு ஜிமிக்கியோட ரேட் இரநூத்தி தொண்ணூறு ரூபாய் இந்த தோடு ஜிமிக்கி. இப்போ வந்து நம்ம இந்த நாலு தோடு நானூத்தி தொண்ணூறு தொண்ணூறு ரூபாயில இந்த தோடையும் கொடுக்குறோம் நம்ம. ஸோ இது வரைக்கும் பார்த்த தோடுகள்ல உங்களுக்கு எந்த தோடு பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கலன்னா திரும்ப அகைன் நீங்க வீடியோவை பாருங்க, ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்க, ஒரு ஃபோல்டரில் போடுங்க. அதுல நீங்க நாலு அல்லது ஒரு ஆறு தோடு செலக்ட் பண்ணி எனக்கு அனுப்புங்க. அந்த ஆறு தோடுல நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கக்கூடிய நாலு தோடு அல்லது ஆறுமே அவைலபிளாக இருக்குன்னா எடுத்து வச்சு ஃபோட்டோ அனுப்பி அதுல நாலு நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அன்னைக்கு ஈவினிங்கே கொரியர் போட்டுருவாங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் தேவை அப்படின்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்க. உங்கள் மூலமாக அவங்களும் வாங்கி பயன்பெறுவாங்க. நாளைக்கு லைவ் ப்ரோக்ராமில் சந்திக்கலாம். நன்றி.